ஓம் கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே துணை. இப்போ நம்ம நட்சத்திரங்களில் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் இவர்களுக்கு எப்படி வரன் அமையும், அதாவது கணவன் மனைவியுடைய அமைப்பு எவ்வாறு இருக்கும் ஜாதகத்தில் சொல்லும்போது, இப்போது லக்னத்திலேயே சனி இருக்கும். இப்போது கணவனோ மனைவியோ நம்ம தேடும்போது அவங்களுக்கு எப்படி அமையுங்கிற போது லக்னத்தில் சனி இருக்கும். அப்போ லக்னத்தில் சனி அப்படின்னும் போது லக்னாதிபதி சனியோட சேர்ந்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது எந்த வீடுகளை பெற்றிருப்பார்கள் அப்படின்னா கும்ப லக்னம், கடக லக்னம், இந்த இரு லக்னங்களை பெற்றிருப்பார். அதே மாதிரி இதில் பாவ தொடர்பு எவ்வாறு இருக்கும், கிரக சேர்க்கை சொல்லிட்டோம், லக்னாதிபதி சனியோட சேர்ந்திருப்பார் அப்படின்ட்டு. லக்னம் வந்து கும்ப லக்னமாக கடக லக்னமாக இருக்கும். பாவ சேர்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னும் போது ஒன்றாம் பாவம் பதினொன்றாம் பாவ தொடர்பு பெற்றிருப்பாங்க. ஒன்று நாலாம் பாவ தொடர்பு, அப்போ ஒன்று நாலு பதினொன்றாம் பாவ தொடர்புகளை பெற்றிருப்பார்கள். அதே மாதிரி நட்சத்திரம்னு சொல்லும்போது நேரடியாக கார்த்திகை, பூரம், ரேவதி, மூலம், ரோகிணி, உத்திரம், பூராடம், மொத்தம் ஏழு நட்சத்திரங்கள். கார்த்திகை, பூரம், ரேவதி, மூலம், ரோகிணி, உத்திரம், பூராடம், மொத்தம் இந்த ஏழு நட்சத்திரங்கள் அமை அமைந்திருக்க வாய்ப்புண்டு. அதே மாதிரி லக்ன புள்ளி நட்சத்திரங்களாகவோ அல்லது லக்ன புள்ளி இந்த ஏழு நட்சத்திரங்களை கொண்டவர்களாகவோ இருப்பார்கள். இப்படிப்பட்ட கணவன் கணவனோ அல்லது மனைவியோ அமைய வாய்ப்பு இருக்கிறது. நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.